அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி ஏமாற்று வழிகளினூடாக பல மோசடி சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. குறுந்தகவல்கள், மின்னஞ்சல் செய்திகள், போலியான விளம்பரங்கள் மூலம் இவை இடம்பெறுகின்றன. வெளிநாட்டிற்கு தொழிலுக்கு அனுப்புவதாக கூறியும் உங்களுக்கு பணப்பரிசில் கிடைத்திருப்பதாகவும் அல்லது ஏனைய பெறுமதியான பரிசில்கள் அதிர்ஷ்டம் மூலம் கிடைத்திருப்பதாகவும் சமூக வலைத்தளங்களின் வாயிலாக மோசடிகள் இடம்பெறுகின்றன. பொய்யான தகவல்களை வழங்குவதன் வாயிலாக தனிப்பட்டவர்களிடமிருந்து பல்வேறு வகையில் மோசடிகள் இடம்பெறுகின்றன. இவ்வாறான மோசடிகளையும் தாண்டி புதிதாக கலாச்சாரத்தினை சீரழிக்கும் வகையில் யாழ்ப்பாணத்தில் பெண்களை வைத்து உல்லாசம் எனும் பெயரில் பாரிய மோசடி ஒன்று இடம்பெற்று பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாகவும் மற்றுமொரு மோசடி சம்பவம் தொடர்பாகவும் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல தனியார் விடுதிகளின் பெயர்களை பாவித்து கும்பல் ஒன்று பாரிய பண மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. சமூக வலைத்தளங்களான வாட்ஸ்அப், வைபர், ஃபேஸ்புக் மற்றும் இணையதளங்களூடாக யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல தனியார் விடுதிகளில் பெண்களுடன் உல்லாசமாக இருக்க முடியும் எனவும் அதற்காக பத்தாயிரம் ரூபாய் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரையில் செலவாகும் என சில பெண்களின் புகைப்படங்களில் அவர்களின் முகங்கள் மறைக்கப்பட்ட புகைப்படங்களை விளம்பரமாக பிரசுரிக்கின்றனர். அவற்றை நம்பி சிலர் அந்த விளம்பரங்களில் உள்ள தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்கும் போது ஒரு தனியார் விடுதியின் பெயரை கூறி குறித்த விடுதியில் பெண் உள்ளதாக கூறி பணத்தினை வைப்பிலிடுமாறு பணத்தினை பெற்றுக் கொள்கின்றனர். பணத்தினை வழங்கியவர்கள் அந்த விடுதியில் சென்று பார்த்த பின்னரே தாம் ஏமாற்றப்பட்ட விடயம் அவர்களுக்கு தெரிய வருகிறது. பின்னர் தாம் ஏமாற்றமடைந்த விடயம் அறிந்து தனியார் விடுதிக்கு செல்ல கூறிய அந்த தொலைபேசி இலக்கத்திற்கு அழைக்கும் போது அந்த தொலைபேசி இலக்கம் செயலிழந்து காணப்படுகிறது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்கள் போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்ய தயங்குவதால் தொடர்ந்து குறித்த கும்பல் பண மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேவேளை குறித்த கும்பல்கள் சமூக வலைதளங்களில் யாழில் உள்ள பிரபல தனியார் தங்குமிட விடுதிகளின் பெயர்களை பாவித்து மோசடிகளில் ஈடுபடுவதனால் குறித்த தங்குமிடங்களின் நற்பெயர்களுக்கு களங்கம் ஏற்படுவதாக அதன் உரிமையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே போலீசார் இவ்வாறான சமூக வலைதளங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி குறித்த கும்பல்களை சேர்ந்தவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விடுதி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை விலையுயர்ந்த கைபேசி விசேட விலைக்கழிவில் விற்பனை என்ற போலியான விளம்பரத்தை பார்த்து பலர் பல லட்சம் ரூபா பணத்தினை இழந்துள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் இருபத்தி ஒன்பதாம் குடியேற்ற திட்டம் பாண்டிருப்பு இரண்டு கல்முனை என்ற முகவரியை சேர்ந்த நபர் ஒருவர் விலையுயர்ந்த கைபேசிகள் இருப்பு இருப்பதாகவும் விசேட விலைக்கழிவில் மூன்று லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாவுக்கு அதனை வழங்குவதாகவும் கூறி சமூக வலைத்தளங்களில் விளம்பரம் செய்துள்ளார். இந்த விளம்பரத்தினை நம்பி பலர் அவரை தொடர்பு கொண்ட வேளை கைபேசியை வீட்டிற்கு கொண்டு சென்றே வழங்குவதாக கூறி முற்பணம் கேட்டுள்ளார். இந்த நிலையில் பலர் அவரது கணக்கு இலக்கத்திற்கு பணத்தை அனுப்பியுள்ளனர். பணத்தை வழங்கியவர்கள் அதன் பின்னரே தாம் ஏமாற்றம் அடைந்ததை உணர்ந்தனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையை சேர்ந்த இளைஞர் ஒருவரும் இவ்வாறு ஒரு லட்சத்து எழுபத்தோராயிரம் ரூபாவை இழந்துள்ளார். இது குறித்து நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். நீதிமன்ற உத்தரவை பெற்று கல்முனை போலீசார் ஊடாக குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறாக முறையான சரிபார்த்தலின்றி சமூக ஊடகங்களில் வெளியாகும் விளம்பரங்களையோ அல்லது செய்திகளையோ இலகுவில் நம்பினால் பெரும் இழப்பினை சந்திப்பது நாமாகவே இருப்போம். எனவே சமூக வலைத்தள பக்கங்களில் வெளியாகும் அனைத்து தகவல்களையும் நம்பி ஏமாற்றமடையாமல் ஆசைகளை கட்டுப்படுத்தி அறிவினை சற்று பாவித்து இவ்வாறான மோசடி செயல்பாடுகளில் ஈடுபடாமல் இருந்தால் இவ்வாறான இழப்புகளை சந்திக்காமல் இருக்கலாம் என்பதே எமது கோரிக்கையாகும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.